கண்ணு முழிச்சு போராட்டம் பண்ணுறதுக்கு முன்னாலே ஒரு டிசிஷன் முடிஞ்சு போச்சே. 478 மரணம் எடப்பாடி ஆட்சியில் நடந்திருக்கு, அது ஏன் உங்கள் கண்ணுக்கு தெரியல? விஜய் தூங்கிட்டு இருந்தாரா அப்பெல்லாம்?
கம்மியா பேசியிருக்காரு, 2ல இருந்து 3 நிமிடம் தான் பேசியிருக்காரு. அங்க பேரிகேடுகள்.
சரக்கு இல்லை சார், சரக்கு இருந்தால் தான் சார் பேச முடியும். செத்த வம்பு அடிச்சிருக்காரு விஜய். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ட சரியான கேள்வி கேட்டு சரியான பதிலை வாங்கி அதை வந்து மக்கள்கிட்ட பேசக்கூட உனக்கு வக்கல்ல முடியலை அப்படின்னா, காவல்துறை எக்ஸஸ் என்பது எல்லா ஆட்சியிலையும் இருக்குதான் செய்யுது.
இது ஒரு முதல் போராட்டம் தானே. முதல் போராட்டத்துல
எந்த போராட்டமாக இருந்துட்டான், முதல் போராட்டமே சொத்தையாக இருந்தால் அப்புறம் எப்படி இந்த ரசிகர்கள் கூட்டத்துக்கு கஸ்டோடியல் டெத்துனா என்ன, எதுனா என்னன்றதெல்லாம் வித்தியாசம் கிடையாது. விஜயை பார்க்க வரணும். இதை விட கூட்டம் வந்தது பவன் கல்யாணுக்கு, நான் நேரடியாக பார்த்துருக்கேன்.
இன்னொரு பவன் கல்யாணாக விஜய் மாற வேண்டும்ன்றாங்க.
பவன் கல்யாணம் மாதிரி நிற்கலாம், சங்கி மாதிரி.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில நேற்று நடந்து முடிஞ்சிருக்கு அந்த தவெகவினுடைய ஆர்ப்பாட்டம். மனித உரிமை தளத்துல ஒரு முக்கியமான ஒரு இடமாக அது இருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு மனித உரிமை போராட்டத்தை எடுத்துட்டு போயிருக்கார் விஜய் அப்படின்னு சொல்லப்படுது. காவல்துறை மரணங்கள் இனியாவது கட்டுப்படுத்தப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சாரி சொன்னது குத்தமா? சாரி சொன்னது குத்தமா? இப்போ விஜயனுடைய போராட்டத்தினுடைய இதை வந்து நீங்கள் சாரி சொன்னது, சாரி வேண்டாம் எங்களுக்கு நீதி வேண்டும்னு கேட்குறாரு. சாரி ஒரு முதலமைச்சர் வந்து சாரி கேட்குறாரு அப்படின்னா ஒட்டுமொத்த காவல்துறை பண்ணிய எக்ஸஸ் ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த எக்ஸஸை வந்து நான் ஒருபோதும் அதை ஜஸ்டிஃபை பண்ண மாட்டேன் என்று சொல்லி 5 கான்ஸ்டபிள்களையும் சஸ்பெண்ட் பண்ணி அவர்கள் மேலே மரண குற்றப்பதிவு 103 செக்ஷன் படி, இந்த லேட்டஸ்ட்டாக ஒரு பேர் வச்சுருக்காங்களா IPC 302, அதுக்கு பதிலாக 103ன்னு வச்சுருக்காங்க. அந்த 103 பேரில் கொலை குற்ற வழக்கு பதிவு செய்து 5 காவல்துறை சேர்ந்த போலீஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணி டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணி எஸ்பியை வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஒருபோதும் இந்த நீதியை வந்து உடனே செய்வேன் எல்லாம் பண்ணிட்டு தான் அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சாரி கேட்டிருக்காரு.
அப்போ ஒரு முதலமைச்சர் வந்து பொறுப்புள்ள ஒரு முதலமைச்சராக, தன் பொறுப்பை உணர்ந்த முதலமைச்சராக, ஒட்டுமொத்த தவறை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, இனிமேல் இப்படிப்பட்ட தவறுகள் நடக்காமல் அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோமா, சாரிமா என்று கேட்குறாருன்னா அது மனிதாபிமானம் மிக்க செயல். அந்த செயலை செய்தது குத்தமா விஜய்க்கு? 24 கஸ்டோடியல் டெத்து ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு. எடப்பாடி ஆட்சியில் எவ்வளவு கஸ்டோடியல் டெத்துன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? ஏதாவது வந்திருக்கீங்களா? எடப்பாடி ஆட்சியில் 2016 2021 Tamil Nadu reported 478 death in custody, highest in South India, yet from those zero conviction of police officers.
Edappadi ஆட்சி காலத்துல 400 மரணங்களா?
478, 478 custodial death எவ்வளவு ரிப்போர்ட் ஆயிருக்கு? எவ்வளவு மீடியா அட்டென்ஷன் ஆயிருக்கு? விஜய் தூங்கிட்டு இருந்தாரா அப்பெல்லாம்?
இல்ல, ஜெயராஜ் பெனிக்ஸ் பெரிய இஷ்யூ ஆகி திமுக கையில் எடுத்து
அது ஒன்று தான், ஜெயராஜ் ஃபெனிக்ஸ் இஷ்யூ, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு மட்டும்தான், ரெண்டு தான் வந்து மீடியா அட்டென்ஷன் வாங்கினது. அதை தாண்டி 478 கஸ்டோடியல் டெத்து, இது வந்து NHB record. இது வரைக்கும் எந்த போலீஸ் ஆஃபீஸரும் தண்டிக்கப்படலை. மேஜிஸ்ட்ரேல் என்கொயரி நடந்திருக்கு, அரெஸ்ட் நடந்திருக்கு, சார்ஜ் வந்து பண்ணியிருக்காங்க. பட் எதுவுமே வந்து குற்ற வழக்கு நிரூபிக்கப்படலை. போலீஸ் அதில் ஈடுபட்ட போலீஸ் அதிகாரிகள் தண்டிக்கப்படலை. எடப்பாடி தண்டிச்சாரா? அப்போ ஒருத்தன் மண்டபத்தில் உட்காந்து 4 பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எழுதி கொடுக்குறான் அப்படின்னா அவன்கிட்ட வந்து இது வரைக்கும் கஸ்டோடியல் டெத் என்ன நடந்துச்சுன்னு கேட்கக்கூட அரசியல் அறிவு இல்லையா விஜய்க்கு? கக்கன் காலத்தில் கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு, காமராஜர் காலத்தில் கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு, போலீஸ் எக்ஸஸ் நடந்திருக்கு. அடுத்து வந்து கலைஞர் ஆட்சியில் கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு.
அதை யாராவது பேசணும் இல்லையா?
என்ன இது கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு? எம்ஜிஆர் ஆட்சியில் கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு, ஜெயலலிதா ஆட்சியில் கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு, எடப்பாடி ஆட்சியில் மட்டும் 478 கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு. ஓகே, MK Stalin ஆட்சியில் 24 கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு. அப்போ ஒரு ப்ராப்ளத்தை அப்ரோச் பண்ணக்கூடிய புது தலைவராக, முதலமைச்சராக நான் தான் வருவேன் என்று கனவு காணக்கூடிய ஒரு நடிகர் விஜய் இந்த கேள்வியை வந்து வசனம் எழுதி கொடுக்குறானே, ஒரு 4 பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கீங்களா, காசு கொடுத்து ஜான் ஆரோக்கியசாமிகிட்டையும் ஆதவ் அர்ஜுனாட்டையும், இப்போ புதுசாக IRS officer ஒருத்தர் வந்திருக்காரு, அவங்ககிட்ட சேர்ந்துருக்காரு, அவர்கிட்டையும் அதிமுகவில் இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, அவர்கிட்டையும் இவங்ககிட்டலாம் வந்து கேட்டிருக்கலாம்ல. இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு? ஒரு சிஸ்டமிக் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது என்னது? நீ வந்தால் என்ன பண்ணுவ? இத்தனை காமராஜர் ஆட்சி காலத்துலேருந்து கஸ்டோடியல் டெத் நடக்குது, போலீஸ் எக்ஸஸ் நடக்குது, அரெஸ்ட் நடக்குது, கில்லிங் நடக்குது. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் அதை விட அதிகம் நடக்குது. உத்தரப்பிரதேசத்தில் ஜாதி பார்த்து மதம் பார்த்து புல்டோசரை வச்சு இடித்து கொண்டுகிட்டு இருக்கான். எல்லா ஸ்டேட்லேயும் போலீஸ் எக்ஸஸ் நடக்குது. அப்போ ஒரு புது அரசியல் கட்சி மக்கள் வந்து உன்னை முதல்வர் ஆக்கணும்னு நினச்சா நீ எப்படிப்பட்ட ஒரு தீர்வை கொடுக்கணும் மக்கள்கிட்ட? இத்தனை ஆயிரக்கணக்கான பேர் வந்து ஒரு 5000லேருந்து 10,000 பேர் கூடியிருப்பாங்க, கண்டிப்பாக கூடியிருப்பாங்க அந்த கூட்டத்தில். அந்த கூட்டம் வந்து அந்த கூட்டத்துக்குள்ள வந்து பேசக்கூடிய விஜய் என்ன பேசியிருக்கணும்? சாரி சாரி கேட்க, சாரி வேண்டாம் நீதி வேண்டும்னு கேட்குறீங்க, ஓகே.
இல்ல, 24 குடும்பங்களுக்கும் சாரி கேளுங்க, 24 குடும்பங்களுக்கும் நிவாரணத்தை கொடுங்க.
24 குடும்பத்துக்கும் சாரி கேட்கணும், 24 நிவாரணத்தை கொடுக்கணும் அப்படின்றது நியாயமான கோரிக்கை. அது கொடுக்கணும், முதலமைச்சர் கன்சிடர் பண்ணிட்டோம். சரி, எடப்பாடிகிட்ட இருந்து செத்த 478 பேருடைய குடும்பத்துக்கு யார் கொடுப்பா நீதி? எடப்பாடி கொடுப்பாரா? எடப்பாடி கொடுப்பாரா? ஏன் அதை கேட்க மாட்டீங்க? ஏன் அதிமுக ஓட்டெல்லாம் நீங்கள் வாங்கணும், எடப்பாடியை குற்றம் சொல்லாமல் அதிமுக ஓட்டெல்லாம் சைடு பாக்கில் வாங்கி அதிமுகவை அழுத்தி பிஜேபி வரணும்னு நினைக்குது. நீங்கள் அதிமுகவை அழுத்து விஜய் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதானே காரணம். அப்போ இது என்ன அரசியல்? ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டாக வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு விஜய் இந்த ஆர்டினரி இந்த கேள்வியை கூட உங்களுக்கு வசனம் எழுதி கொடுக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்கல, அதுக்கு வேணால் பதிலை வாங்கலை. ஓகே, நீங்கள் எப்படி அப்போ எப்படி உங்களால் வந்து ஒரு தீர்வை கொடுக்க முடியும்? உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ட சரியான கேள்வி கேட்டு சரியான பதிலை வாங்கி அதை வந்து மக்கள்கிட்ட பேசக்கூட உனக்கு வக்கல்ல முடியலை அப்படின்னா நீ எப்படி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகிட்ட கேள்வி கேட்ப ஆட்சிக்கு வந்த பிறகு? இதே ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தானே இத்தனை வேலையும் பண்ணுறாங்க.
இன்னொரு சுட்டி காட்டுறாரு, அதாவது சிபிஐக்கு மாற்றியதை வந்து கடந்த காலங்களில் நீங்க வந்து விமர்சிச்சிருக்கீங்க, ஆனா நீங்க மட்டும் ஏன் பயந்துக்கிறீங்க? இப்ப பயந்துட்டு போய் நீங்க வந்து சிபிஐ பின்னாடி ஒளிஞ்சுக்கிறீங்க, ஆர்எஸ்எஸ் பின்னாடி பிஜேபி பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்க ஸ்டாலின் அப்படின்னு சொல்றாரு.
இதை கூட பொய்யாவா சொல்லி கொடுப்பாங்க விஜய்க்கு? சாத்தான்குளம் கேஸில் தமிழக போலீஸ் ஒழுங்காக விசாரணை பண்ணவில்லை என்றால் நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு வழக்கு போடுவோம்னு ஸ்டாலின் சொல்லியிருக்கார்.
அப்போ எப்படி ஸ்டாலின் எதிர்த்து கேட்டாருன்னு சொல்கிறீங்க வந்து? அப்போ அதுலேயும் பொய் சொல்கிறீங்களா? அப்போ என்ன சார் உங்களுக்கு தெரியுது அரசியலில்? நீங்கள் அரசியலை படிங்க, சினிமாவில் நடித்தா மட்டும் போதாது. கதை வசனம் எழுதி கொடுக்குறத வசன நடையோட பேசுனா மட்டும் போதாது. அரசியல் வேற, சினிமா வேற.
இன்னொன்று சிபிஐக்கு பின்னால ஆர்எஸ்எஸ் பாஜக இருக்குன்னு ஒரு விமர்சனம் பண்றாருல.
என்ன சிபிஐ பின்னால ஆர்எஸ் பாஜக இருக்க தான் செய்யுது, இருக்க தான் செய்யுது. சரி, இங்கே பாருங்க, சிஎம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு? போலீஸ் மேலே நடவடிக்கை எடுத்துட்டார். டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. எஸ்பியை வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டாச்சு. வழக்கை சிபிஐக்கு மாற்றியாச்சு. என்ன செய்யலை, என்ன செய்யலைன்றதை கேட்கணுமா இல்லையா விஜய்? எனக்கு நண்பர் தான் டேவிட்சன் ஆசீர்வாதம், எனக்கு நண்பர் தான் உதயச்சந்திரன். நான் கேட்டேனா இல்லையா? அவர்கள் இருவரை பற்றி தொடர்புபடுத்தி நக்கீரன் பிரகாஷ் சொல்கிறாரு, விசாரணைக்கு வளையத்துக்குள்ளே அவங்கள கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டோமா இல்லையா? கேட்டோம்ல. ஏன் நீ கேட்கல? ஏன் கேட்கல? முதலமைச்சரை குற்றம் சொல்கிறீங்கல்ல, அதனால தான் சிபிஐக்கு கொடுத்துருக்காரு. சிபிஐ விசாரணை பண்ணட்டும். இந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாமையே அவனை கூப்பிட்டு அடித்து விசாரிங்க அப்படின்னு சொன்னது யார்? ஐஜியா? எஸ்பிக்கு தெரியல, ஐஜியா? இல்லை இது ஏடிஜிபியா? லாண்ட் ஆர்டரா? ஏடிஜிபி லாண்ட் ஆர்டருக்கு உத்தரவு போட்டது யார்? உதயச்சந்திரன் சொல்கிறாங்க. உதயச்சந்திரனா? இல்லை உதயச்சந்திரன் மேலே பொய்யான குற்றச்சாட்டா? இல்லை ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர் வந்து நீ சட்டத்தின் வழிகளை கடைப்பிடிக்காமல் நீ அடின்னு சொன்னாரா? இதெல்லாம் விசாரணை வளைத்துட்டு வரணும்ல. அப்போ உதயச்சந்திரனுக்கு சொன்னது யார்? ஐஏஎஸ் அதிகாரி லதாவா? அவர் உள்துறை அமைச்சர் கிட்ட வேலை பார்க்கக்கூடிய அவருடைய ஹஸ்பண்ட் சொன்னாரா? யார் சார் சொன்னது? இதை விசாரணை பண்ண கேட்கக்கூட உனக்கு இந்த மீட்டிங்கில் எழுதி கொடுக்கலையா வசனகர்த்தாக்கள்?
இல்ல, பலரும் வந்து அவர் கம்மியா பேசியிருக்காரு, 2ல இருந்து 3 நிமிடம் தான் பேசியிருக்காரு, அங்க பேரிகேடுகள்
சரக்கு இல்லை சார், சரக்கு இருந்தால் தான் சார் பேச முடியும். எவ்வளோ மனப்பாடம் பண்ண முடியுமோ அவ்வளோதானே பண்ண முடியும். நீங்கள் சரக்கு இல்லாத ஆளை போய் பேசு பேசுன்னு என்னத்தை பேசுவார் அவர்? மனப்பாடம் எவ்வளோ பண்ண முடியுமோ அதான் பண்ண முடியும், பண்ணி தான் பேச முடியும். நீங்கள் வந்து பேப்பரை வச்சு படித்து பேசுனா பேப்பரை வச்சு பார்த்தா பேசுனாருன்னு சொல்கிறீங்க. எவ்வளோ என்ன பண்ணுவார் விஜய் சினிமாவில் வந்து?
இல்ல 3 மணி நேரம் பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஆனா அது வந்து ஒரு 15 நிமிடத்திலேயே அந்த மீட்டிங் முடிஞ்சிருச்சு, கோஷம் போடுறதோட முடிஞ்சிருச்சு அப்படின்றப்போ அந்த விமர்சனம், ஒரு போராட்டத்தை இப்படிதான் அணுகணும்னு ஏதாவது விதிகள் இருக்கா, இவ்வளவு நேரம் கொண்டு போகணும்னு அப்படி ஏதாவது இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அங்கே சரக்கு இல்லை சார். இது வந்து செத்த பாம்பை அடிக்கிற வேலை. அது செத்த பாம்பை அடிச்சிருக்காரு விஜய். என்ன சொல்லியிருக்காரு மதுரை ஹைகோர்ட் நீதிபதி? ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்குள்ள சிபிஐ இந்த வழக்கு விசாரணை முடித்து அறிக்கை தாக்கல்னு சொல்லிட்டார். அவர் சொல்லிட்டார்ல. இப்போ சிபிஐ விசாரணை பண்ணுவாங்கல்ல, அந்த சிபிஐ விசாரணை வளையத்துக்குள்ள இந்த செயினில் வந்து அத்தனை பேரையும் கொண்டாந்துருவாங்கல்ல, கொண்டாடுவாங்கல்ல. அப்போ கொண்டாட வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கா இல்லையா? ஏன் பண்ணலதா? இதுக்கு மேலே உத்தரவு போட்டது யார் கேட்டிங்களா?
சிஎம் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் உடனடியாக 5 பேரை டிஸ்மிஸ் பண்ணி அவங்க மேலே கொலை வழக்கு பதிவு செய்து இன்னைக்கு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சரியா? டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, எஸ்பியை வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டார், கேஸை சிபிஐக்கு மாற்றிட்டார். ஆகஸ்ட் 20 வழக்கு விசாரணை முடிய போகுது. இத்தனை பெரிய போராட்டத்தை கூப்பிட்டு வச்சு என்ன கேட்டீங்க? உருப்படி ஏதாவது பேசுனீங்களா? அப்போ உங்களுக்குள்ள என்ன அடிப்படை புரிதல் இருக்குது? காவல்துறை எக்ஸஸ் என்பது எல்லா ஆட்சியிலையும் இருக்க தான் செய்யுது.
இது ஒரு முதல் போராட்டம் தானே. முதல் போராட்டத்துல
எந்த போராட்டமாக இருந்துட்டோம், முதல் போராட்டமே சொத்தையாக இருந்தால் அப்புறம் எப்படி உங்கள் மேலே நம்பிக்கை வரும் மக்களுக்கு? முதல் போராட்டத்தில் ஒரு கண்டென்ட் வேணாமா? பேசுறதுக்கு கண்டென்ட் வேணாமா? 4 கேள்வி கேட்கறது எவன் வேணாலும் கேட்கலாம். நாங்களும் தான் கேட்டோம். நாங்கள் கேட்டால் ஒரு 50,000 பேருக்கு போகும். நீங்கள் கேட்டால் உலகத்தில் உள்ள அத்தனை தமிழ் மக்களுக்கும் போகும்ல. ஏன் அந்த வாய்ப்பை வீணடிக்கிறீங்க? அப்போ இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை வீணடிக்கக்கூடிய உங்களை எப்படி தலைவராக ஏற்றுக்கிற முடியும்? நீங்கள் வந்தால், நான் வந்தால் இதில் இருக்கக்கூடிய சிஸ்டமிக் ப்ராப்ளம் இப்படி இருக்குது. காமராஜர் ஆட்சி காலத்தில் இது நடந்தது, கலைஞர் ஆட்சி காலத்தில் இப்படி நடந்தது, எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இப்படி நடந்துச்சு, ஜெயலலிதா ஆட்சியில் இப்படி நடந்துச்சு, எடப்பாடி ஆட்சியில் நடந்துச்சு, இவர் ஆட்சியில் இப்படி நடந்திருக்கு. அப்போ ப்ராப்ளம் வந்து முதலமைச்சர்கிட்ட இல்லை, ப்ராப்ளம் வந்து முதலமைச்சர் சரி செய்ய வேண்டிய சிஸ்டமில் இருக்குது. அப்போ முதலமைச்சராக இருந்த அத்தனை பேருமே இந்த சிஸ்டத்தை சரி பண்ணலை, அதனால காவல்துறை எக்ஸஸ் நடந்திருக்கு. நான் வந்தால், முதலமைச்சராக வந்தால் இந்த சிஸ்டத்தை சரி பண்ணுறதுக்கு என்னென்ன நடவடிக்கையை நான் எடுப்பேன், இதை இதை செய்வேன். அப்போ 10,000 பேர் கூடியிருக்கக்கூடிய அந்த போராட்டத்தில் இதை கூட எழுதி தரலையா உங்கள் ஆளுங்க? இதை கூட எழுதி தரலையா ஜான் ஆரோக்கியசாமி? இல்லை ஆதவர்ஜுன் எழுதி தரலையா? இப்போ புதுசாக வந்து ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் வந்திருக்காரு, அறிவுஜீவி, அவர் எழுதி கொடுக்கலையா?
இல்ல, ஆதவ் அர்ஜுனா வந்து எண்ணிக்கையை கூட்டி சொன்னார், 34ன்னு கூட்டி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் விஜய் அதை சரி செஞ்சு 24 மரணங்கள் அப்படின்னு.
சரி, ஏன் 478 மரணம் எடப்பாடி ஆட்சியில் நடந்திருக்கு? அது ஏன் உங்கள் கணக்கு தெரியல? ஏன் தெரியல? எடப்பாடி ஏன் கேட்கல?
இல்ல, அது இன்னும் காலங்கள் இருக்கு, 8 மாதங்கள் இருக்கு.
என்ன காலங்கள் இருக்கு? இன்னைக்கு இந்த பிரச்சனையை மட்டும் தானே பேசுகிறேன்.
ஒருவேளை கூட்டணிக்கு போக வாய்ப்பு இருக்கும்.
எடப்பாடி ஆட்சியில் நடந்த அத்தனை பிரச்சனையும் சொல்கிறோமா? இல்லை இல்லை. காவல்துறை மரணம், கஸ்டோடியல் டெத்து, ஓகே, காவல்துறை எக்ஸஸ், இதை பற்றி சப்ஜெக்ட் வரும்போதும் முழுசாக அனலைஸ் பண்ணுறது கூட உங்களுக்கு ஆளுங்கள், பின்னால் இருக்கக்கூடிய ஆளுகள் எவனுமே ஹெல்ப் பண்ணலைன்னா நீ என்னத்தை அரசியல் பண்ணுவேன்ற நான் கேட்குறேன். இவர்களே உன்னால் மேனேஜ் பண்ண முடியல, நீ எப்படி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸராக பதவிக்கு வந்த பிறகு கேள்வி கேட்ப? ஏன்னா உனக்கு சப்ஜெக்டே தெரியாத, அப்புறம் எப்படி கேள்வி கேட்ப?
இப்ப நீங்க கஸ்டோடியல் டெத் குறித்து அனலைஸ் பண்ணி ஒரு கேள்வி எழுப்புறீங்க. ஆனால் ஊடகங்கள் பல இடங்கள்ல வந்து போராட்டத்திற்கு பின்பு நடந்த சில விஷயங்களை வந்து மையப்படுத்தி விமர்சனம் பண்றாங்க. அங்க பேரிகேடை உடைச்சதை வந்து பெருசா பேசுறாங்க. தவெக தொண்டர்கள் நடந்து கொண்ட விதத்தை வந்து விமர்சனம் பண்றாங்க அப்படின்ற பார்வை இருக்கு. அது நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அது வந்து இது ரசிகர்கள் கூட்டங்க. அது இந்த ரசிகர்கள் கூட்டத்துக்கு கஸ்டோடியல் டெத்துனா என்ன, எதுனா என்னன்றதெல்லாம் வித்தியாசம் கிடையாது. விஜயை பார்க்க வரணும், இங்கே வந்தால் விஜயை பார்க்கலாம். நேரடியாக விஜயை சந்திக்க முடியாது. தொண்டை மாவட்ட செயலாளர்களே பார்த்து பேச முடியாது. ரசிகர்கள் வந்து வான்னு சொன்னால் ஒரு 10,000 பேர் எங்கே வேணாலும் வருவான். கூட்டம் வரும் விஜய்க்கு. இதை விட கூட்டம் வந்தது பவன் கல்யாணுக்கு. நான் நேரடியாக பார்த்துருக்கேன்.
இன்னொரு பவன் கல்யாணாக விஜய் மாற வேண்டும்ன்றாங்க.
இப்போ ஏன்னா மாறினா என்ன ஆக போகுது? மாறினா என்ன ஆக போகுது? திரும்பி ஆட்சிக்கு வர முடியாது, அவ்வளோதான். பவன் கல்யாணம் மாறி நிற்கலாம், சங்கி மாதிரி வேஷம் போடலாம். இல்லைன்னா எப்படி முதலமைச்சர் பொசிஷனுக்கு வர முடியும்?
பவன் கல்யாண் களத்துல இறங்கினார், ரோட்ல இறங்கி போராட ஆரம்பிச்சாரு. அது மாதிரி வரணும்.
ஏங்க இறங்கி போராட ஆரம்பிக்கிறது வரவேற்கத்தக்கது. அந்த போராட்டத்தினுடைய அந்த டியூரேஷனை சரியாக பயன்படுத்தினாரா விஜய் அப்படின்னா இல்லை, ஏமாற்றம் தான் மிஞ்சி இருக்கிறது. அப்போ அந்த ஏமாற்றத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி உங்களை முதலமைச்சர் கேண்டிடேட்டாக பார்ப்பான் மக்கள்? பரவாயில்ல விஜய் கரெக்டான சொல்யூஷன் சொல்லியிருக்காரு. சொல்யூஷன் கொடுத்தீங்களா? இல்லை நான் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வேன்னு சொன்னீங்களா? இவ்வளோ நடந்திருக்குன்றத கேஸ் அனலைஸ் பண்ணீங்களா? எவனோ மேடையில் எழுதி தரான், 3 நிமிஷத்துக்குள்ளே மேலே எழுதி தராத என்னால் அதுக்கப்புறம் மனப்பாடம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வந்து மனப்பாடம் பண்ணதை ஒப்பிச்சுட்டு போயிருக்காரு அவளியே விஜய். உங்கள்கிட்ட என்ன அரசியல் ஞானம் தெளிவு இருக்குது? முதலமைச்சர் ஸ்டாலினை ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு என்ன அரசியல் ஞானம் தெளிவு இருக்குது?
தவெகவுக்கு திமுக பயந்திருக்கிறது. நாங்க வந்து நேரடி நீதிமன்றத்தினுடைய விசாரணை கேட்டிருந்தோம், கண்காணிப்புல விசாரணை கேட்டிருந்தோம். அதற்கு பயந்துதான் ஸ்டாலின் சிபிஐக்கு மாற்றிட்டாரு.
சிபிஐக்கு மாற்றினது நீதிமன்றம் இவர் கேட்ட விசாரணைக்கு பயந்துட்டா மாற்றினாங்க. இவங்க இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாலே அவர் சிபிஐக்கு மாற்றிட்டாருங்க. இவங்க இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாலே அவர் இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுத்து மாற்றிட்டாரு. அவருக்கு தெரியும் இது வந்து பெரிய செயினில் இருக்குது. அப்போ சிபிஐ விசாரணை மூலமாக வரக்கூடிய அறிக்கை மூலமாக ஏதாவது ரிஃபார்ம் பண்ண முடியுமா? ஒவ்வொரு கஸ்டோடியல் டெத் வருமோ ஒரு போலீஸ் ரிஃபார்ம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. போலீஸ் ரிஃபார்ம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து அடுத்த ரிஃபார்முக்கு வழி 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 கொடுக்கணும். இப்போ அதுக்காக தான் அவர் சிபிஐ விசாரணைக்கு மாற்றிருக்காரு. இவங்களே ஒரு விசாரணை போட்டு இவங்களே வந்து அதை பண்ணால் அதை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. சிபிஐ விசாரணை சொல்லட்டும், அது அறிக்கை கொடுக்கட்டும், அந்த அறிக்கையை வந்து போலீஸ் ரிஃபார்மாக மாற்றலாம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட முதலமைச்சர் மாற்றிருக்கலாம். உங்களை நீங்கள் போராட்டத்துக்கு கண்ணு முழிச்சு போராட்டம் பண்ணுறதுக்கு முன்னாலே டிசிஷன் முடிஞ்சு போச்சே. நீங்கள் உங்களுக்கு பயந்துட்டு எதுக்கு அவர் மாற்றணும்?
நன்றி சார், நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. Thank you.